செம்ம லக்கு, கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கேன் காலையிலேருந்து. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோயில் கோயிலாலாம் போனால். ஆனால் வயல்லலாம் இங்கே பாம்பு இருக்குன்றாங்க, என்னன்னு தெரில. ஆனால் அந்த கோயிலை முடிச்சுட்டு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த பச்சையம்மன் கோயிலை பார்த்துடலாம். கஷ்டம் வந்தாலும் இந்த லைனை தான் நான் சொல்லி பார்ப்பேன். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். அந்த லைனை நினச்சிக்கிட்டு நான் லைஃப்பை நோக்கி ஓடுவேன். இந்த சிவன் கோயிலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா வெளியே வந்தீங்கனாலே பச்சையம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த வயல் இருக்குது, அந்த வயலுக்குள்ளே போகுது. அவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம அட்வென்ச்சராக இருக்குது. நீ செம்ம லக்கு, கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்க காலையிலேருந்து. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோயில் கோயிலாலாம் போனால். பாருங்க, சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் தான். அந்த காற்று அவ்வளோ பா செம்ம வாசனையாக இருக்குது. அந்த இங்கே இருந்தாலே அந்த காற்றை சுவாசிக்கிட்டு இருக்கும் போது சுவாசிக்கிட்டு இருக்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது எனக்கு. ஆனால் வயல்லலாம் இங்கே பாம்பு இருக்குன்றாங்க, என்னன்னு தெரில. ஆனால் அந்த கோயிலை முடிச்சுட்டு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த பச்சையம்மன் கோயிலை பார்த்துடலாம். இப்போ பூட்டி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் இருக்குது, அது ஊருக்குள்ளே தான் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த சிவன் கோயில், அங்கே பார்த்தீங்கன்னா எட் டைமிங் பார்த்தீங்கன்னா எட்டரை மணிலேருந்து பதினோரு மணி வரையும் காலைல, ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரையும். அங்கே முடிச்சுட்டு இங்கே ஒரு விசிட் பார்த்துட்டே போங்க. பச்சையம்மன் அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இப்போ பூட்டி இருக்குது. சன்னதி வந்து நீங்கள் பார்க்கலாம், உள்ளே வெளியே இருந்தே பார்க்கலாம், நல்லா தெரியுது. கஷ்டம் நஷ்டம் ஆடா வந்து போகும், துயரம் ஒன்று தாங்கும், எது வந்தாலும் துணிஞ்சு நில்லு அது பயந்து ஓடும். எனக்கு இந்த மாதிரி வரிகள்லாம் நான் வந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு இந்த எம்எஸ்வி, அதாவது கண்ணதாசன் ஐயா, வாலி ஐயாலாம் ஒரு வரிகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நான் லைஃப்பில் இது மாதிரி சொல்லி சொல்லி பார்த்துப்பேன். கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் இந்த லைனை தான் நான் சொல்லி பார்ப்பேன். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். அந்த லைனை நினச்சிக்கிட்டு நான் லைஃப்பை நோக்கி ஓடுவேன். பச்சை அம்மனை பார்த்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒத்தடி ரோடு தான், ஒரே ஒரு கார் மட்டும் தான் போக முடியும். எதிர்த்தாப்புல ஒரு கார் வந்துச்சுன்னா போக முடியாது. நீங்கள் இந்த இந்த சிவன் கோயிலை பார்த்துட்டு இங்கே எதிர்த்தாப்புலேயே வந்து பச்சை அம்மன் கோயில் இருக்குது, அங்கே நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த வயல்வெளிலாம் உள்ளே போகும்போது எனக்கு எங்கேயோ கொண்டு போகுது, அந்த கிராமத்து படம் ஃபீல்டாக கொண்டு போகுது. என்னதான் சிட்டியில் இருந்தாலும் இந்த மாதிரி கோயிலுக்கெலாம் நீங்கள் கிராமத்து கோயிலுக்கெலாம் வந்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாகிடுங்க, எல்லா கஷ்டமும் போயிடும். இங்கே பாருங்கள், அந்த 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 அங்கே ஒரு பாட்டி அம்மா வந்து அங்கே விவசாயம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த நிலத்துல. செம்மையாக இருக்கு பாருங்க, சுற்றி ச சரௌண்டிங்கே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது எனக்கு. ஓகே கைஸ், இந்த பச்சை பத்து கோயில் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, கிட்டதான் திடீர்னு பார்த்தேன். சரி வீடியோ பண்ணலாம் பண்ணிட்டேன். அந்த வீடியோ ஷார்ட்டாக தான் இருக்கும். வீடியோ எல்லா கோயிலுக்குமே வீடியோ பண்ணிருப்போம். ஆந்திராவில் பனகனப்பள்ளின்னு நூற்றி இருபத்தி நாலு அடி பெரிய சாய்பாபா சிலை, சிமெண்ட்லாம் அது பண்ணிருப்போம். அந்த லிங்கை கீழே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கருக்காத்தம்மன் மாமல்லபுரத்தில் அந்த லிங்கை கீழே கொடுக்குறேன். நரசிம்மர் கோயிலுக்கு பண்ணிருப்போம், அந்த இது நான் கீழே கொடுக்குற லிங்க்கு. வெயில் அடிக்குது. அதே மாதிரி திருப்பத்தூரில் இருக்க பிள்ளையார்பட்டி கிட்ட இருக்க கோட்டை கருப்பர், அது அங்கே கோயிலும் போய் வீடியோ பண்ணிருப்போம். அந்த லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கேய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. பயங்கரமாக வெயில் அடிக்குது. நான் தண்ணி பாட்டில் கூட எடுத்துகிட்டு வரல. இங்கே ஒரு கடையுமே இல்லை. சரி, அப்படியே அந்த பச்சையம்மன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு வந்ததும் வந்துட்டோம். அந்த அந்த கோயிலும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ ஷார்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா ஒரே ஒரு லைக் போடுங்க. உங்களின் ஆதரவை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களின் ஆதரவு தான் என்னோட அடுத்த முயற்சி.